அம்மையப்பன் அர்த்தநாரி ஸ்வரூபம். அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வேறு வேறு. அது பராசக்தி, பரசிவம் அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். அதை விட்டுருங்க. நமக்கு தெரிஞ்சது இவ்வளோ போதும். இதை வச்சு அடித்தா தூக்கிட்டு போகும். போய் எல்லாம் செய்தி வந்துடும். ஒன்றும் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை. அதனால் பிரச்சனை எழுதுங்க, நான் வேண்டிக்கிட்டே இருப்பேன். அவர் ஒரு 10 விதமான விஷயத்தில் 10 விதமாக நான் வேண்டுவேன். புரியுதா? டெய்லி காலையில் கிழக்கு நோக்கி ஒற்றை காலில் அப்படி தவம் பண்ணுவேன். யாருக்காக? உனக்காக, உன் பிரச்சனைக்காக. எனக்கு ஏதியா பிரச்சனை? அந்த ஆள் தான் எல்லாத்தையும் பைசல் பண்ணிட்டானே. ஒரு பிரச்சனையாவது மிச்சம் வச்சாலாவது ஐயோ எனக்கு நடக்குதுன்னு சொல்லலாம். ஒன்றுமே கிடையாது, பொழப்பமும் கிடையாது.